அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் நான் திடீர்னு இங்க வந்ததுக்கு காரணம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் தெரியும்ல நேற்றைக்கு நம்முடைய மாண்பு அமைச்சர் மூர்த்தி வகை தலைமையில் தரிசப்பட்டி பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் ஒரு கொந்தளிப்பான நிலையில் இருந்த நேரத்தில் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நேற்றைக்கு வந்து கோட்டையில் பார்த்தாங்க பார்த்த நேரத்தில் கனிம வளம் அது முழுமையாக ரத்து செய்யப்பட்டிருக்குன்னு ஒட்டையரசாத அறிவிக்கப்பட்டிருக்கு அறிவிக்கப்பட்டதற்கு எப்படி அழுத்தத்தை மக்கள் தந்தாங்க நல்லா அதை உணர்ந்து உங்களால் உருவாக்கப்பட்ட திராவிட மாடல் ஆட்சி அதாவது உங்களுடைய நம்பிக்கை பெற்றிருக்கக்கூடிய ஒருவனாக இருக்கக்கூடிய இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கூட்டணி கட்சியினுடைய எம்பிக்கள் எல்லாம் பேசி அதற்கு பிறகு சட்டமன்றத்தில் தீர்மானமாக நிறைவேற்றி இன்னைக்கு நம்ம நினைச்ச மாதிரி வெற்றி அடைஞ்சிருக்கு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றிய நேரத்தில் எல்லா கட்சியினுடைய அதிமுக சரி கம்யூனிஸ்ட் கட்சியா இருந்தாலும் சரி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி விடுதலை சிறுத்தைகள் இந்தியன் முஸ்லீம் லீக் போன்ற எல்லா கட்சிகளும் சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து அந்த தீர்மானத்தை ஏகவனதாக நிறைவேற்றி கொடுத்தாங்க அப்படி நிறைவேற்றி கொடுத்த நேரத்தில் நான் தெளிவா சொன்னேன் மக்களால் இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய நான் இந்த முதலமைச்சர் வரைக்கும் நிச்சயமா வராது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக நான் எடுத்து சொன்னேன் அது மட்டும் இல்ல அப்படியே வந்த ஒருவேளை வரக்கூடிய சொன்ன நான் பதவியில் இருக்க மாட்டேன் அப்படின்னு அதிகம் சொன்னேன் ஆக அதற்காக நேற்றைக்கு வந்து என்னை சந்திச்ச இந்த பகுதியினுடைய பெரியவர்கள் எல்லாம் பாராட்டு நிகழ்ச்சி நடத்தணும் உங்களுக்கு நன்றி சொல்லணும்னு நினைச்சாங்க உள்ளபடி எனக்கு பாராட்டு சொல்றதை விட நன்றி சொல்றதை விட சொல்றதை விட உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் உங்களுக்கு தான் வாழ்த்து சொல்லணும் உங்களுக்கு தான் பாராட்டு சொல்லணும் நான் உங்க எங்க அப்படின்னு பேச்சு பேச நம்ம நமக்கு இது வெற்றி கிடைச்சிருக்கு அதுதான் உண்மை ஆகவே அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய நாங்கள் என்றைக்கும் உங்களுக்கு துணை நிற்போம் என்பதை மீண்டும் ஒருமுறை உறுதி சொல்லி உங்களுடைய அன்பான முகத்தை பார்க்கிறப்போ உங்களுடைய எழுச்சியான முகத்தை பாக்குறப்போ இங்க சிரித்த முகத்தோட புன்முறோடு இருக்கக்கூடிய முகத்தை பாக்குறப்போ நீண்ட காலம் முகத்தை பேசிக்கிட்டே போல ஆசை எனக்கு இருக்கு ஆனால் இன்னொரு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அதற்கு பிறகு விமானத்தை குறித்து நான் சென்னைக்கு செல்ல வேண்டிய அவசியத்துக்கு ஆளாக இருக்கு நாளைக்கு வேறு மாவட்டத்துக்கு நான் போகணும் அதனால் நீண்ட நேரம் இவங்க உள்ளத்தில் நின்று பேச முடியாது அதற்காக என்னுடைய வருத்தத்தை தெரிவிச்சுக்கிட்டு மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாம் சந்திக்க வருவோம் நான் ஒன்று வருஷத்தை தேர்தல் வரப்போகுது அது உங்களுக்கு தெரியும் அந்த தேர்தலில் நீங்கள் எல்லாம் என்ன முடிவோடு இருக்கீங்க அதுவும் எனக்கு தெரியும் ஆக எது எப்படி இருந்தாலும் உங்களுக்காக நாங்க இருக்கோம் எங்களுக்காக நீங்க இருக்கீங்க ஆக எதை பற்றி கவலைப்படாதீங்க இது கலைஞரவர்களால் உருவாக்கப்பட்ட அண்ணா அண்ணாவர்களால் உருவாக்கப்பட்ட ஆட்சி தந்தை பெரியாரவர்கள் வழியோடு நினைக்கக்கூடிய ஆட்சி திராவிட ஆட்சி உங்கள் வீட்டு பிள்ள உங்களே ஒருவனாக இருக்கக்கூடிய இந்த முத்துவேல் ஸ்டாலினுடைய ஆட்சி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி என்பதை மாற்ற மனதில் வச்சுக்கிட்டு என்னைக்கு நீங்க ஆதரவு தாருங்க உங்களுக்கு பகவளவாக இன்றைக்கு இருப்போம் இருப்போம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி